இந்த குறைமுருகன் ஒருத்தர் இருக்கிறார்ல, அமைச்சர், அவர் பொதுச் செயலாளர், எழுந்திருக்க முடியாமல் நடக்க முடியாமல் நாவை மட்டுமே.
இல்லை இல்லை, இப்படிலாம் சொல்கிறது சரி கிடையாது.
நான் சொல்லலை,
இல்லை இல்லை, இப்படிலாம் சொல்கிறது கருத்து ஏதோ தவறாக இருந்தால் தவறாக, அதுக்கு நீங்கள் அகைன்ஸ்டாக பாயிண்ட் சொல்லலாம்.
நான் சொன்னேன்.
அவருடைய வயது மூப்பு, உடல்நிலை, ஏன் இதெல்லாம் பேசணும்?
தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் சொல்றார், நான் சொல்லலை.
விஜய் பேசாததை விடவா அவர் பேசுகிறாரு?
என்ன விஜய் பேசிட்டார்?
ஆதவ் பேசாததை விடவா அவர் பேசுகிறாரு?
இல்லை, என்ன பேசிவிட்டான்னு உண்மையை சொன்னால் உங்களுக்கு உறுத்துதா?
அவங்க கூட தான் வசனம் மாதிரிலாம் பேசுகிறாங்க.
இல்லை, உண்மையை சொன்னால் இப்போ அவங்களுக்கு உறுத்துது, கசக்குது, புளிக்குது.
இல்லை, வசனம்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
என்ன வசனம் பேசுனாங்க? உங்கள் மாதிரி வசனம் பேசுனாங்களா? பெரியார் பெரியார்னு பேசிக்கிறீங்களே, பெரியாருடைய கொள்கைகளை நீர்த்து போக வைத்ததே திராவிட கும்பல் தான். பெரியாரை மழுங்கடித்ததே இந்த திருட்டு திராவிடம் தான். அதை பேசுவதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் மீது சொல்ல முடியாத துயரங்களையும் பழிகளையும் கொடுத்தீங்க.
நான் இப்போ கூட
17.75 கோடி செலவழித்து ஒரு தலைவனை திட்டுவதற்கும் அவமானப்படுத்துவதற்கும் கேவலமாக பேசுவதற்கும் இருட்டடிப்பு செய்யறதுக்கு நீங்கள் செலவழிச்சிங்களே, 17.75 கோடியை கொண்டே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்துருக்கலாமேயா? கொள்கை வழி நடப்பதாக திமுகவா, பயம் வழி நடத்துவதாக அண்ணா திமுகவா? இது எப்படி இருக்கும் பாருங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு MUGIL அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லி திமுகவினர் வந்து ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. 75 years of DMK அப்படிங்கிற விஷயத்தில் அதில் வந்து முக்கியமாக நிறைய விஷயங்கள் அதில் பேசுபொருளாக இருக்குது, கவனிக்கத்தக்க வகையில் இருக்குது. எல்லாமே வந்து அவங்க பேச்சின் வாயிலாக வெளிப்படுற விஷயந்தான். அதில் நான் எஸ்பெஷலி கேட்கணுன்னா லாஸ்ட்டாக உதயநிதி அவர்கள் பேசின விஷயம் இருக்கட்டும், அது வந்து விஜய்க்கு அகைன்ஸ்டான கருத்துக்கள் தான். ஸோ அந்த பேச்சுக்களெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு எக்ஸிபிஷன் போனால் அங்கே வந்து தாஜ்மஹால், ஈஃபில் டவர்லாம் அட்டையில் செஞ்சு வச்சுருப்பாங்க, எல்லா இளைஞர் கூட்டம்லாம் போய் செல்ஃபி எடுக்கும். ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அது வெறும் அட்டை அப்படின்றாரு. ஸோ அது விஜயை தான் மறைமுகமாக குறிப்பிடுறாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி பேசினது தான் பேஸ்மெண்ட்டே இல்லாதவங்க, அடித்தளமே இல்லாதவங்களாம் அரசியலுக்கு வராங்க அப்படின்றாரு. ஸோ எப்படி பார்க்கிறது இந்த பேச்சு?
என்ன திருவிழா? அறிவு திருவிழாவா?
ஆமாம்,
முறிவு திருவிழா.
என்ன முறிவு?
கூட்டணி கட்சிகளின் முறிவு திருவிழா, முடிவுரை எழுதுகிற திருவிழா நடக்கும் பாருங்க.
அப்படி என்ன நடந்துருச்சு அதில்?
75 ஆண்டு காலம் அறிவை போதிக்காதவர்கள் இப்பொழுது அறிவி ஞானோதயம் வந்து அறிவை போதிக்கிறாங்களா?
சொல்லுங்கள் பாப்போம். அதில் என்னென்ன பேசியிருக்கிறாரு, என்ன மாதிரி கலாச்சிருக்கிறாங்க. இந்த குறைமுருகன் ஒருத்தர் இருக்கிறார்ல, அமைச்சர், அவர் பொதுச் செயலாளர், எழுந்திருக்க முடியாமல் நடக்க முடியாமல் நாவை மட்டுமே.
இல்லை இல்லை, இப்படிலாம் சொல்கிறது சரி கிடையாது.
நான் சொல்லலை,
இல்லை இல்லை, இப்படிலாம் சொல்கிறது கருத்து ஏதாவது தவறாக இருந்தால் தவறாக, அதுக்கு நீங்கள் அகைன்ஸ்டாக பாயிண்ட் சொல்லணும்.
நான் சொன்னேன்.
அவருடைய வயது மூப்பு, உடல்நிலை, ஏன் இதெல்லாம் பேசணும்?
தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் சொல்கிறார், நான் சொல்லலை, அவர் சொன்னதை சொல்கிறேன், புரியுதுங்களா?
ம். அதான் நீங்கள் அதை வழிமொழியலாமான்னு நான் கேட்குறேன்.
இப்போ வழிமொழியில் அவர் சொன்னதை சொல்கிறேன், அது எப்படி வழிமொழியுதுன்னா?
ம்.
அப்போ முன்மொழிதலை நீங்கள் முன்மொழிகிறீங்களா?
இல்லை, அதை தான் அவர் சொல்லிட்டாருன்றீங்களே.
அப்புறம் என்ன விட்டுருங்க. இப்போ இந்த முறிவு திருவிழா இருக்குல்ல, இதில் முட்டி மோதுகிற பேச்சுக்கள் ஏதோ கட்ட பஞ்சாயத்து மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் மக்கள்லாம் நம்பிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த விஷயத்தில் பார்க்க முடியுது. முதல்ல இந்த திராவிட இயக்கம் என்பது திமுகவுக்கு சொந்தமானதல்ல, அதை முதல்ல புரிய வச்சுக்கிறேன். திராவிடம் என்கிற புனித சொல்லை திமுக குத்தகைக்கு எடுத்து விடக்கூடாது. திராவிடம் என்பது பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரானவர்கள் எவரெல்லாம் இருக்கிறார்களோ இந்திய தேசியத்தில், இந்திய துணைக்கண்டத்தில், அவர்களெல்லாம் திராவிடர்கள். அது இப்போ அப்போ உங்களுக்கும் பிரதமருக்கு என்ன வித்தியாசம்? பிரதமர் என்ன சொன்னார்?
ம்.
திமுகவினர் பீகார்காரங்களை வந்து அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, பேசுகிறாங்கன்னு சொன்னார். அதையும் நீங்கள் ஒட்டுமொத்த தமிழர்களாக மடமை மாற்றம் செஞ்சீங்க. அது இருக்கட்டும். இப்போ நீங்கள் ஒட்டுமொத்த திராவிடத்தை ஏதோ நீங்கள் தான் குத்தகைக்கு எடுத்து வச்சுருக்கிற மாதிரியும் பெரியாருடைய போதனைகள் அத்தனையும் நீங்கள் தான் வந்து மக்களிடத்தில் பரப்புகிற செய்தி போல பேசுகிறீங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இந்த இயக்கம் நீரூற்றி வளர்த்த இயக்கம் அல்ல, ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி பலிகள் கொடுத்து உருவான இயக்கம். ஆமாம், எங்கள் அப்பாவோட தான் திமுகவிற்காக ரத்தம் சிந்திருக்கிறார், தெரியுமா உங்களுக்கு? எங்கள் குடும்பமே திமுக குடும்பம் தான், எங்கள் பாரம்பரியமே திமுக தான். உங்கள் குடும்பம் பொழைச்சது, உங்களை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க, உங்களை வந்து ஆண்டாண்டு தலைமுறைக்காக வளர்த்து கொண்டீர்கள். எவனோ சிந்திய ரத்தத்தில் உங்கள் குடும்பம் வளர்த்துவங்கி நிற்கிறது. சிந்திய ரத்தத்தின் சொந்தக்காரர்கள் வீதிகளில் திரிகிறார்கள், தெரியுமா உங்களுக்கு? அது இன்னமும் கொடிதோரணம் கட்டிக்கிட்டு கழக கொடியை ஏற்றிக்கிட்டு திரிகிற கொடுமையான நிகழ்வு தமிழ்நாட்டில் தான் நடக்குது. அப்புறம் என்ன சொன்னீங்க, அந்த அட்டை பேஸ்மெண்ட் இல்லை சார், உங்கள் கட்டடம் பழசு சார், 75 வருஷ கட்டடம் சார், வீக்காகி போயிடுச்சு தெரியுமில்ல, இடிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, அப்புறப்படுத்தி தான் ஆகணும்.
ம்.
இந்த புரிதல் கூட இல்லாமல் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆனால் அது வீக்கான மாதிரி தெரியலையே. இப்போது கூட்டணி எல்லாம் இன்னமும் வலுவாக இருக்கிற மாதிரி தானே இருக்கிறாங்க.
யார்?
எதை வச்சு நீங்கள் வீக் ஆகிடுச்சுன்னு சொல்கிறீங்க?
இல்லை, பார்வையில் உங்களுக்கு அப்படி தாங்க தோணும்.
அதான் நீங்கள் எதை வச்சு வீக் ஆகிடுச்சுன்னு சொல்கிறீங்க?
ஏங்க, தேர்தல் கமிஷனால் அங்கீகாரம் பெறாத கட்சியில் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்கும். அதுக்காக அவங்க பேஸ்மெண்ட் அவங்க கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்படி வர்ற கூட்டத்துக்கு தான் உதயநிதி விளக்கம் கொடுத்துருக்கிறாரு.
எப்படி?
தாஜ்மஹால், ஈஃபில் டவர்லாம் போடும்போது நம்ம ஊருக்கு இதெல்லாம் வந்துருச்சுறான்னு போய் எல்லாம் செல்ஃபி எடுப்பாங்க, வேடிக்கை பார்க்க வர கூட்டம்.
நீங்கள் தான் போடுவீங்க அந்த டவரு, நீங்கள் தான் தாஜ்மஹாலையும் போடுவீங்க, நீங்கள் தான் ஈகிள் டவரையும் போடுவீங்க.
நீங்கள் தான் அட்டகத்தி வச்சு சண்டை போடுறவங்க. இன்னும் சொல்லப்போனால் தெர்மாக்கோல்லே நீங்கள் வீடு கட்டுறவங்க, கடலுக்குள்ளே கட்டுவீங்க நலத்திட்டங்களை உருவாக்கி கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறதுக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, 75 வருஷம் பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கட்டடம் வீக்காகி போச்சு. இடிப்பதை தவிர வேறு வழி இல்லை, அப்புறப்படுத்துவதை தவிர வேறு வழி இல்லை. அதை ஒத்துக்கிறீங்களா? கைதட்டுறாங்க பின்னாடி இருந்துட்டு ஏதோ வீரவசனம் பேசுவதை போல், திரைக்காவியத்தில் வந்த வசனத்தை போல். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா,
விஜய் பேசாததை விடவா அவர் பேசுகிறாரு?
என்ன விஜய் பேசிட்டார்?
ஆதவ் பேசாததை விடவா அவர் பேசுகிறாரு?
இல்லை, என்ன பேசிவிட்டாங்கன்னு உண்மையை சொன்னால் உங்களுக்கு உறுத்துதா?
அவங்க கூட தான் வசனம் மாதிரிலாம் பேசுகிறாங்க.
இல்லை, உண்மையை சொன்னால் இப்போ அவங்களுக்கு உறுத்துது, கசக்குது, புளிக்குது.
இல்லை, வசனம்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
என்ன வசனம் பேசுனாங்க? உங்கள் மாதிரி வசனம் பேசுனாங்களா? ரத்தம் சிந்தி கண்ணீர் சிந்தி. ஆமாம், வளர்ந்த இயக்கம்தான். எங்களது முன்னோர்கள் ரத்தம் சிந்தினார்கள், கண்ணீர் சிந்தினார்கள், காணாமல் போனார்கள். உங்கள் குடும்பத்தை வளர்த்திருப்பதற்காக இன்றைக்கி நீங்கள் அதெல்லாம் பேச வேண்டியிருக்கு. அடுத்தும் பல பேரை ரத்தம் சிந்த வைக்க போறீங்கன்னு அர்த்தம். அடுத்து எவனையோ கண்ணீர் சிந்த வைக்க போறீங்கன்னு அர்த்தம். அதான் 2.0 2.0. யார்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு? கேட்டால் என்ன சொல்கிறீங்க? ஒரு பக்கம் எடப்பாடியாரை விமர்சனம் பண்ணுறீங்க. என்ன விமர்சனம் சொல்லுங்கள் பார்ப்போம். நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டு பேருமே மாறி மாறி இந்த தேசத்தை ஆண்டிருக்கிறீங்க. என்ன நடந்திருக்கிறது உங்களுக்கு நான் ஒன்று சொல்லவா? இவ்வளவு பேச்சு பேசுகிறீங்கள நீங்கள், இதுவரை தமிழக மீனவருடைய பிரச்சனை என்ன தீர்த்து வச்சுக்கிறீங்க? காவிரி நதிநீர் உரிமை பிரச்சனையை இப்போ யார் முத முதல்ல கிளப்பி விட்டது? யாருக்கு அது முட்டுக்கட்டையாக இருந்தது? என்ன யார் பேச சரியில்லைன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்குறேன், இங்கே பாருங்கள். ஏன்னா நம்ம ஆதாரத்தோடு பேசினா தானே, இல்லைன்னா அது சரியாக வராது. பேஸ்மட்டம் பயங்கரமான வெயிட்டாக இருக்குங்கிறதுக்கு காரணம் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். தஞ்சாவூரில் 13 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே கல்லூரி மாணவி கர்ப்பம். பொள்ளாச்சியில் தனியாக இருந்த பெண்ணின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பாலியல் வன்கொடுமை. மதுரையில் 7 மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை. ஆடு மாடுகளை மேய்க்கச் சென்ற சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரம். தஞ்சாவூரில் 13 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முன்னாள் ஆசிரியர். ஈரோடு அரசு மற்றும் கலைக்கல்லூரியில் பேராசிரியைக்கு கல்லூரி முதல்வர் பாலியல் தொல்லை. பேஸ்மெண்ட் கரெக்டாக இருக்கா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமே. அடுத்து பேஸ்மெண்ட் ரொம்ப கரெக்டாக இருக்கு பாருங்க.
அமைச்சர் ஏவாவேலு ஆய்வு செய்ய போனப்போ நடந்த விஷயம்
நடந்தது அப்படியே உள்ளே பொத்துக்கிட்டு போயிடுச்சு. அதான் அவங்க பேஸ்மெண்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குல்ல. அடுத்து பாருங்க,
37 கோடி கண்ணாடி பாலம் 9 மாதம் கூட தாக்கு பிடிக்கவில்லை. சந்தி சிரிக்கும் திராவிட மாடல். திராவிட மாடல் ஆட்சியில் இதற்கு முன்பு திருவண்ணாமலையில் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் 16,000 கோடியில் கட்டப்பட்ட புதிய பாலம் 3 மாதங்களில் இடிந்து விழுந்த சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தற்பொழுது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையாக அடுத்த ஒரு சம்பவம்.
அரங்கேறியிருக்கிறது. கன்னியாகுமரியில் கடல் நீர்மட்டம் சீரற்ற நிலையில் அவ்வப்போது காணப்படுவதால் திருவள்ளுவர் சிலைக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு முடியாத நிலை இருந்து வந்தது. இதனை
இதுதான் பேஸ்மெண்ட்.
கன்னியாகுமரியில் கட்டப்பட்ட அந்த கண்ணாடி பாலம் அதில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு தொடர்பான விஷயம் அது. ம்.
பேஸ்மட்டம் கரெக்டாக இருக்கா சொல்லுங்கள்?
ம்.
உங்கள் கட்சிக்கு பேஸ்மட்டம் கரெக்டாக இருக்குது, கட்டிடம் ரொம்ப வீக்காக போச்சுல்ல, அதை யார் இப்போ பிரதிபலிப்பா? இங்கே பாருங்கள், இன்னொன்று
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே 4.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட தார் சாலையை காணவில்லை என கூறி மக்கள் போராட்டம் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாலையை அமைக்காமல் வெறும் ஜல்லிக்கற்களை மட்டும் கொட்டிவிட்டு பணிகள் முடிந்துவிட்டதாக விளம்பர பலகை வைக்கப்பட்டது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
போதுமா?
ம்.
இப்போ பேஸ்மட்டம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இதைத்தான் மக்கள் துரத்தி அடிப்பதற்கான கால சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஓட ஓட விரட்ட போகிறாங்க 2026. அப்படியே மேடையில் உட்காந்துட்டு ராசேந்திர சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராச சோழன், ஏய் <laughs> யாரை யாருடன் ஒப்பிடுவது? அணைகள் கட்டி நீரை தேக்கி தமிழருடைய வாழ்வியல் மரபை இன்றைக்கும் செதுக்கி வைத்திருக்கிற கல்லணை காட்சி தருகிறது. எத்தனை அணைகளை நீங்கள் கட்டி காட்சி தருது? ஆற்றுல கட்டப்பட்ட பாலமே அடிச்சுக்கிட்டு போனது எங்களுக்கு நினைவு இருக்குது. ஆனால் கரிகால சோழனும் ராஜேந்திர சோழனும் ஆட்சி புரிந்த அந்த தருணம் இன்றைக்கும் சோழ மண்டலத்தில் சொர்க்க பூமியாக நிற்கிற திருவாலயங்கள். என்னாடுடைய சிவனே போற்றிங்கிறான், எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றிங்கிறான். அவ்வளவு அழகாக கற்களால் செதுக்கப்பட்ட இன்றைக்கும் ராஜராச சோழன் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவில் கம்பீரமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? பிரகதீஸ்வரர் ஆலயம் என்கிற ஒரு புதிய சொல்லை கண்டுபிடித்து அந்த ஆலயத்திற்கு பேரை மாற்றி வச்சுக்க. இதுதான் உங்களுடைய திராவிடம். நான் திராவிடத்தை குறை சொல்லவில்லை. நான் திராவிடம் என்கிற பெயரில் இவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சி முறை அலங்கோலமானது.
ம்.
இன்னொன்று சொல்கிறேன், முற்போக்கு புத்தக திருவிழாவாம். நக்கீரன் என்னங்க முற்போக்கு புத்தகம் இருக்குது? ஒரு புத்தகம் சொல்லுங்கள். சினிக்கூத்துங்கிற ஒரு புத்தகத்தில் நடுப்பக்கத்தில் வெறும் மொட்டைக்குண்டி படங்களாக போடுவீங்களா? அதுதான் முற்போக்கா?
இப்படிலாம் பேச வேணாம். அவங்க பதிப்பகத்துலேருந்து நிறைய புத்தகங்கள் வந்திருக்கலாம்.
இல்லை, நான் போட்டதை தான் சொல்கிறேன். இல்லை, நான் போட்டதை தான் சொல்கிறேன்.
ம். அது ஒரு பக்கம் இருந்திருக்கலாம், விமர்சனம் இருந்திருக்கலாம். அதுக்காக மற்ற ஒர்க்ஸ் என்ன, வேலைகள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்காம பேசினா எப்படி இருக்கும்?
ஏங்க அது அப்புறம் அறிவுசார் புத்தகம்னா என்ன? அது அறிவுசாரா?
நீங்கள் ஏன் அறிவுசார்னா அதை பார்க்குறீங்க? ஏன் மற்றதெல்லாம் இல்லையா?
ஏன் போட்டால் அப்புறம் பார்க்கத்தானாங்க செய்வாங்க.
மற்றதெல்லாம் இல்லையான்னு.
என்ன புத்தகம்னு பார்க்கறது இல்லையா?
ம்.
நிர்வாண புத்தகங்களை போட்டு வச்சுக்கிட்டு அது அறிவுசார் புத்தகம்னு நாங்கள் ஏற்றுக்கணுமா? எங்கள் அண்ணன் வேல்முருகன் இப்போ இந்த பிட்டு பாஸுக்கு போய் நேற்று இதெல்லாம் போராடி இருக்கிறார்ல, அரசை ஏற்று கேள்வி கேட்காம அவர் அங்கே போய் போராடிக்கிட்டு இருக்கிறார். பாவம். அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணுவதற்கு தமிழக அரசு உத்தரவிடணும்னு சொல்ல தெரியல. என்ன கேலி கூத்தாக்குறீங்க? இங்கே பாருங்க, அடுத்து தமிழ் மொழி இனம் தமிழர் நாடு காப்பாற்றப்பட வேண்டுமா? எங்கே காப்பாற்றி வச்சுக்கிறீங்க? ஈழத்தில் கொத்து கொத்தாய் செத்தையும் இனத்தின் மக்கள் இறந்து போன நாட்கள் நவம்பர் மாதம் தொடங்கியிருக்கு தெரியுமா உங்களுக்கு? கார்த்திகை பூ மலர்கள் காணிக்கை ஆக்குவதற்காக காணி நிலத்திலும் பூத்து குலுங்குகிற காட்சியை இன்றைக்கு பார்க்க முடிகிறது. என் இனமானத்துடைய தேசிய போராளிகள் கண்ணுறங்கச் சென்ற நாள் மாதம் இந்த மாதம். ஒருத்தருக்கு இந்த மாதம் பிறந்த நாள் வருது. நீங்கள் இனத்தை பற்றி பேசுகிறீங்கல்ல, மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் தேதியை மாற்ற வேண்டும். ஏன்னு சொல்லுங்கள்? அன்றுதான் உலகம் முழுவதும் தமிழர்கள் மாவீரர் நாளாக கொண்டாடப்படுகிற தேதியாக இருக்கு. மாற்றுவீங்களா நீங்கள்? உங்கள் இனத்தை காப்பாற்றுவதற்கு, உங்கள் இனத்தை காப்பதற்கு நீங்கள் நவம்பர் 27 உங்களுடைய பிறந்த நாளை மாற்றிடுவீங்களா? என்ன இனத்தை காத்தீங்க நீங்கள்? தாமிரபரணி ஆற்றுல அடிச்சு கொண்டீங்களே, அதுதான் இனத்தை காப்பதா? வேங்கவையில் மலந்தண்ணி குடிக்க வச்சீங்களா, அதுதான் நீங்கள் இனத்தை காப்பதா? தீவட்டிப்பட்டி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையில் உள்ள தமிழர்களே விடாமல் தடுத்து வச்சிங்களே, அதுதான் இனத்தை காப்பதா? வீரப்பனார் வாழ்க்கையில் நூற்றுக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்ட போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி கொடுங்கள் என்று சொன்ன நீதிமன்றத்தை அவமதித்து இன்றைக்கும் நிதி கொடுக்காமல் நீதியை மறுக்கிற இவர்கள் தான் இனத்தை காப்பாற்றுவார்களா? காவிரி உரிமையை பறிகொடுத்தவர்கள் யார் சொல்லுங்க பார்ப்போம். வாச்சாத்தியில் 18 பெண்கள் கற்பழிக்கப்பட்ட சம்பவத்திற்கு பிறகு கூட அந்த நிதியை நீங்கள் தராமல் நீட்டி தடுப்பது தமிழர்களுக்கு எதிரான செயல். இதான் தமிழ் இனத்தை நீங்கள் காக்கிற அணுகுமுறையா?
ஆனால் இந்த விஷயம்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கா? ஆனால் அவங்க திமுகவை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, திமுகவை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை வைக்கிறாங்கல்ல.
திமுகவில் தான் இவ்வளவு நடக்குது, இந்த ஆட்சியிலான இவ்வளவு கொடுமைகள், சொல்லனா துயரங்கள். அடுத்து இவர் சொல்கிறார், இந்த துணை முதலமைச்சர் அவர்கள், இனம் காக்க. எந்த இனத்தை காத்தீங்க? நாட்டை எங்கே காத்தீங்க? தினந்தோறும் படுகொலைகள். நேற்றோட 7001 தொடங்கிடுச்சு தெரியுமா? நேற்று முடிஞ்சிருச்சு. 7000 படுகொலைகள் முடிந்து 7001 தொட்டிருக்கிறது. இதுதான் உங்கள் தேசிய இனத்தை காப்பதா? பெரியார் பெரியார்னு பேசிக்கிறீங்களே, பெரியாருடைய கொள்கைகளை நீர்த்து போக வைத்ததே திராவிட கும்பல் தான். பெரியாரை மழுங்கடித்ததே இந்த திருட்டு திராவிடம் தான். அதை பேசுவதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை. மொழியை இனத்தையும் காப்பது எத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். அழிந்து வருகிற பேரிடத்தை அழித்தொழிப்பதே உங்களுடைய வேலையாக இருக்கிறது. 41 தமிழர்கள் கரூரில் செத்து போனா கேட்டால் விஜய் மேலே பழியை போட்டீங்க. தமிழக வெற்றி கழகத்தின் மீது சொல்ல முடியாத துயரங்களையும் பழிகளையும் கொடுத்தீங்க.
இப்போ
17.75 கோடி செலவழித்து ஒரு தலைவனை திட்டுவதற்கும் அவமானப்படுத்துவதற்கும் கேவலமாக பேசுவதற்கும் இருட்டடிப்பு செய்கிறதுக்கு நீங்கள் செலவழிச்சிங்களே, 17.75 கோடியை கொண்டே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்துருக்கலாமேயா?
இப்போ கூட கேட்குறாங்க தான். இப்போ துரைமுருகன் அவர்கள் சொல்கிறாரு, அமைச்சர் தான்.
எந்த துரைமுருகன்? அவர் குறைமுருகனுங்க.
இல்லை அமைச்சர் துரைமுருகன் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி 41 குடும்பங்களை நேரில் போய் சந்திக்காதவர் வந்து மனிதாபிமானம் மிக்கவர். ஆனால் உதவி பண்ணுற நாங்கள் வந்து மனிதாபிமானம் அற்றவர்களா அப்படின்னு கேட்குறாரு அப்படின்னு கேட்குறாருல.
என்ன உதவி பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அந்த அந்த எழுந்திருக்காத பொதுச் செயலாளரை பார்த்து கேட்குறேன், நடக்க முடியாத பொதுச் செயலாளரை பார்த்து நான் கேட்குறேன்.
ம்.
உங்கள் தனிப்பட்ட ரீதியில் உங்கள் கட்சியை விட்டுருங்க, உங்கள் கட்சி ஒரு பைசாவும் கொடுக்காதுங்கிறது தெரியும். நீங்கள் தான் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சுக்கிறீங்க. இல்லை ஒத்த ரூபா கொடுத்த வரலாறு உண்டா குறைமுருகனுக்கு? பேர் வேற துரைமுருகன் வச்சுக்கிறார், நான் குறைமுருகன் தான் சொல்கிறது. என்னத்தை நிவர்த்தி பண்ணியிருக்கிறார் அவர்? அவர் என்ன செஞ்சுக்கிறார்? வாய்க்கிலேயே ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் பேசிட்டா நம்புவோமா நாங்கள்?
ம்.
எத்தனை காலத்துக்கு இப்படி வரலாறு பேசிக்கிட்டு அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள்? யாரை முட்டாளாக்குறீங்க நீங்கள்?
இல்லை, அவங்க கட்சி தலைவர் அவங்க புகழ்ந்தா உங்களுக்கு என்ன சார்?
அடுத்து யாரை புகழ்றீங்க?
அவங்க கட்சியே, அவங்க கட்சியினுடைய தலைவர், முதல்வர், துணை முதல்வர்.
சட்டசபையில் உட்காந்துட்டு புகழ்றதுக்கு தான் போனீங்களா? இல்லை சட்டசபையில் உட்காந்து புகழுங்க. இல்லை சட்டசபையில் உட்காந்து புகழ்வீங்களா? சொல்கிறேன், யாருக்கான சட்டசபை? டிஎம்கே சட்டப்பேரவையா அது? திமுகவுடைய அங்கீகாரம் பெற்ற சட்டப்பேரவையா? சொல்லுங்கள் பார்ப்போம். நீ துதி பாடணும்னா எங்கே போய் துதி பாடிக்கோ. சட்டப்பேரவைக்குள்ள உட்காந்துட்டு துதி பாடுறதுன்னா அது என்ன அர்த்தம்? ஒரு அமைச்சர் சத்தியப்பிரமாணம் செய்த அமைச்சர் என்ன திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாரு?
திமுக விழாவில் பேசுகிறாரு, திமுக விழாவில் பேசியிருந்தாரு. ஏன் அங்கே கூட பேசக்கூடாதா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, திமுகவில் உங்கள் நோக்கத்துக்கு எவ்வளோ வேணாலும் புகழுங்க, நாங்கள் வேண்டாம் இல்லையா, அது நல்லதாக புகழுங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம்.
நாரத்தனமாக புகழ்ந்துக்கிட்டு இருந்தால் அதை எப்படி நாங்கள் பேச முடியும்? ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் ஒப்பீடு யாரை கொண்டாந்து ஒப்பிடுறீங்க? அதுக்கு பேர் என்ன? அவங்களுடைய தியாகம் தெரியுமா உங்களுக்கு? அவருடைய வரலாறு பிடிச்சிருக்கிறார் அந்த துரைமுருகன். வேணா உட்காருங்க, உட்கார வைங்க, பேசுவோம், மணிக்கணக்கில் பேசுவோம், விவாதிப்போம். ராஜராஜ சோழன் எங்கேருந்து கட்டமைப்பை தொடங்கினா, எவ்வாறு வழி நடத்தினா, இலங்கை தீவிலிருந்து சிங்களவர்கள் கொண்டாந்து எப்படி அந்த ராஜராஜ சோழன் கட்டப்பட்ட அந்த மிகப்பெரிய பிரகதீஸ்வரர் ஆலயம்னு உங்களால் சொல்லப்படுகிற தஞ்சை பெருவுடையார் கோயிலை பற்றி பேசுவோம், வாங்க பேசுவோமா மணிக்கணக்கில்? உங்களுக்கு தெம்பு இருக்கா பேசுவதற்கு?
ம்.
அது மட்டும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வந்ததுக்கு துணை முதலமைச்சர் ஒரு பதில் சொல்றார். மாநில கட்சிகளை வந்து காங்கிரஸ் ஒழிக்க வேண்டும் என்பதற்காக திட்டம் தீட்டிய காங்கிரஸ் பேர் இயக்கம் நடுநடுங்கி போன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்தியான்னு எம்ஜிஆர் நீங்கள் குறை சொல்கிறீங்க. நீங்கள் அந்த காங்கிரஸோட தானே கூட்டணி வச்சுருக்கிறீங்க. மிஷாவில் உங்கள் அப்பா இருந்தாருன்னு சொல்கிறீங்க, அந்த காங்கிரஸோட தானே நீங்கள் கூட்டணி வச்சுருக்கிறீங்க. வாயை உடைச்சோம்னு சொன்னீங்க, அந்த காங்கிரஸோட தானே நீங்கள் இன்றைக்கி கூட்டணி வச்சுருக்கீங்க. 99 வருஷம் குத்தகைக்கு எழுதி கொடுத்தது மாதிரி யார்கிட்ட பேசுகிறீங்க நீங்கள்?
ம்.
அடுத்து இப்போ திராவிடம் என்கிற சொல் முதல்ல நான் ஏற்கனவே சொன்னதை போல பார்ப்பனர் அல்லாதவர்கள் திராவிடம். உங்களுக்கு மட்டும் அது திராவிடம் அல்ல. அந்த வரலாறே உங்களுக்கு புரிதல் இல்லை. அப்புறம் என்ன வந்து அறிவு, இப்போ அறிவு திருவிழாவா, முறிவு திருவிழா?
ஆமாம், நீங்கள் ஆரம்பத்தில் பேசும்போது கூட்டணி முறிவு திருவிழா அதெல்லாம் சம்திங் ஏதோ சொல்லியிருந்தீங்கல்ல, இதை வச்சு நீங்கள் எப்படி கூட்டணி முறிவுலாம் வரும் அப்படின்றத எதை வச்சு சொல்கிறீங்க?
இருங்களேன், ஏன் ஜனவரி வர கொஞ்சம் பொறுமையாக இருக்க மாட்டீங்களா நீங்கள்?
ம். இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ தானே கேட்க முடியும், ஜனவரியில் போய் கேட்க முடியாதுல்ல.
நான் கேட்குறேன், இப்போவே இந்த கூட்டம்னா இந்த முறிவு திருவிழாவில் முறிந்து போனது விசிகாவுடைய தலைவர்கள் பெருமக்கள் எங்கே காட்டினாங்களா?
ம்.
எங்கே போனாங்க தலைவர்கள்லாம்? ஏன் வரல? இப்பவும் சொல்லுகிறேன்,
அழைப்பு விடுக்கப்பட்டே வரலையோ?
எதுக்கு வரல? நீங்கள் அழைப்பு கொடுத்தீங்களா என்னன்னே தெரியலையே.
ம்.
ஏன்னா உங்கள் கட்சிக்கு இப்போ ராமதாஸ் வருவதாக, ராமதாஸ் அணி பாமக வரும், அந்த நம்பிக்கையில் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. துரைமுருகன் போன்ற சாதியவாதிய கும்பல்கள்லாம் வந்து ராமதாஸ்கிட்ட பேசிட்டாங்க. திமுக ஆனால் இப்போ என்னென்னா, விடு, விசிகாவை கழட்டி விடு, கொடி கட்டிட்டு காருக்குள்ளே சேரிக்குள்ளே மட்டும்தான் போக முடியும், மற்ற தெருக்குள்ளே போக முடியல, பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீலமும் சிவப்பும் நட்சத்திரம் பொறித்த அந்த கொடியும் தீண்டத்தக்காத கொடியாக திமுக கருதுகிறது.
நீங்கள் சொல்கிற மாதிரியான தாட்டில் திமுக இருந்தால் நீங்கள் சொல்கிற இதே வசனம் தான். கருப்பு சிவப்பும் நீலமும், கருப்பும் சிவப்பும் நீலமும் சேர்ந்து காவியை விரட்டும் அப்படின்றாருன்னா அங்கே திருமாவளவனையும் சேர்த்து தானே சொல்கிறாரு அவரு.
எந்த பௌத்த காவியை விரட்டுதா? பௌத்தமும் காவி தானே, அதை பேசுவாங்களா? பௌத்தத்திடமிருந்து திருடியவர்கள் தான் RSS கும்பல் காவியை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அங்கே
சேர்ந்து விரட்டுவதில் நீலம் சேர்க்கிறாருல்ல, அந்த நீலம் சேர்க்கிறது தான் நான் கேட்குறேன்.
அதுதான் நான் கேட்குறேன். அந்த நீளம் சேர்ந்து இப்போ நீங்கள் காவி கொடியை விரட்டிடுவீங்களா?
ம்.
பௌத்த காவியை நீங்கள் உங்களால் விரட்ட முடியுமா? சொல்லுங்கள். RSS காவிக்குள்ளே நான் நுழைய விரும்பலை. அது கரைபிடித்த காவி, கரைபிடிந்த காவி, ரத்தம் தோய்ந்த காவி, அது எங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த காவியை பிரதிபலிக்கிறீர்கள்? நான் பௌத்தத்தை பிரதிபலிக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் ஏற்றுக்கொண்ட பௌத்தத்தை, அவர் ஏற்றுக்கொண்ட ஊதா நிறத்தை வைத்து நீங்கள் வந்து காவி அடிக்கிறீங்களா? என்னுடைய பார்வையில் நான் அப்படி தான் பார்க்குறேன். ஒன்று. அடுத்து, கொள்கை வழி நடப்பதாக திமுகவா, பயம் வழி நடத்துவதாக அண்ணா திமுகவா? இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ணா திமுக பயந்த இயக்கமா? என் தலைவனை உருவாக்கிய தலைவன் கண்ட பேரி இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அதான் நம்ம நடத்தினா இப்போ அறிவு திருவிழான்னு நடத்திட்டு இருக்கோம். அதிமுக நடத்தினா அது அடிமை திருவிழான்னு வேணா நடத்தலாம் அப்படின்றாங்க.
ஏன் உங்கள்கிட்ட அடிமையா இல்லையா? நான் ஒன்று கேட்கவா? ஒரே ஒரு பதிலுக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் வச்சுக்கணும். ஆதிக்க சாதிகளின் அமைச்சர்களின் வாரிசுகள் உருவாக்கப்படுகிறது. அடிமைப்படுத்தப்பட்டவர்களின் தலைவர்களின் வாரிசுகள் திமுகவில் ஏன் உருவாக்கப்படவில்லை? இதில் இருக்கா? எந்த சேரியிலிருந்து பிறந்து உங்கள் கட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக உங்கள் கட்சியில் அமைச்சராக இருந்தவனுடைய வாரிசுகள் உருவாக்கப்பட்ட வரலாறு உண்டா?
வாரிசு அரசியல்லையும் பாரபட்சமா?
ஆமாம், அதுதான். ஆதிக்க சாதிகளுடைய தலைவர் பெருமக்கள் வீட்டில் எல்லாம் எல்லாரும் இப்போ எம்பி எம்எல்ஏ ஆனானே, அது எந்த கணக்கில் வந்தாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஆராசா வீட்டிலேருந்து ஒரு தலைவனை நீங்கள் உருவாக்க முடிந்தது? இவ்வளோ பெரிய அறிவாற்றல் மிக்க பெரியாளுமை மிக்க ஒரு தலைவன் குடும்பத்திலேருந்து உங்களால் ஒரு வாரிசை அடையாளம் காண முடிந்ததா? ஆனால் உங்கள் வீட்டில் அடுத்தடுத்து அடுத்து இப்போ திரைப்படத்தில் நடிக்க போகிறாராம், 3ஆம் கட்ட 4ஆம் கட்ட 5ஆம் கட்ட தலைவர் சொல்லக்கூடிய ஒரு தம்பி குழந்தை.
ம்.
எப்படி இது? 10 அமர்வுகளில் 44 பேச்சாளர்கள் பேசினாலும், இந்த செந்தில்வேலுலாம் ஒரு ஆள் இருக்கான், எல்லாம் ஒரு பேச்சாளர், பெரிய அறிவாற்றல் மிகுந்தவர். இன்னும் யாரையும் கொண்டாந்து வச்சு மேடையில் அப்படி பேச வைக்கிறது. நீங்கள் 75 ஆண்டு காலம் உங்களுடைய வரலாற்றில் எத்தனை அறிவாளிகளை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க? பெருந்தகை பேரறிஞர் அண்ணா கண்ட கனவை எத்தனை இடத்துல கொண்டே பரப்பியிருக்கிறீங்க?
அங்கே வந்து பேசினவங்களெல்லாம் நீங்கள் அப்படி பார்க்கலையா?
என்ன பெருந்தகை அண்ணா போல பேசினவங்களா? துதிபாடினாங்க, பின்பாட்டு. நாளைக்கு நம்மளுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி கிடைத்து விடாதா? இப்போ 44 பேருக்கும் இப்போ பதவி உண்டு. இதை இளைஞர்களை கொண்டு வரானா? ஏன்னு தெரியுமா உங்களுக்கு? தமிழக வெற்றி கழகத்தில் இளைஞர்கள் தான் நிறுத்தப்பட போகிறார்கள்.
தமிழக வெற்றிக் கழகம் இளைஞர்களால் ஆளப்படுகிற ஒரு பேரியக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகையால இவங்க வந்து இளைஞர்களை தேர்வு பண்ணுறாங்க. எத்தனை இளைஞர்களை நீங்கள் தேர்வு பண்ண போறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். ரகுபதி வீட்டில் கூட அண்ணாமலைன்னு ஒரு வாரிசை உருவாக்கிட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? திருமயம் தொகுதியில் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? அப்போ இவங்களுடைய அரசியல் தன்மை, அரசியல் வரலாறு, அடிமை வரலாறு எங்கேயும் இல்லை, இவங்கள்ட்ட தான் இருக்கு. இவங்க தான் அடிமைப்படுத்தக்கூடியவர்கள். சேரிகளை இன்றும் சேரிகளாகவே வைத்திருக்கிற அவலக்கொடுமை, மலந்தண்ணி குடித்தவர்களை குற்றவாளியாக்கிய பெருங்கொடுமை இந்த மண்ணில் வேற எங்காவது நடந்திருக்கா? இவங்களை பார்த்து நிறைய மாபெரும் தலைவர்கள்லாம் வந்து சமூக நீதி ஆட்சியை நிலைநாட்டும் திமுகன்னு ஒருத்தர் சொல்கிறாராம், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் திமுகங்கிறாராம். உங்கள் கூட்டாட்சி தான் தெரியுமே, நீங்கள் இவ்வளவு வசப்படுறீங்கல்ல. அவர் சொல்கிறார், துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார், பாரதிய ஜனதாவை உள்ள வரவிடக்கூடாது. வரவிட்டதே நீங்கள் தானே 2001இல். 2011 தமிழ்நாட்டுக்குள் காலூன்ற வைத்ததே நீங்கள் தானே. ஏன் அதை பற்றியெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க? அப்போ நீங்கள் செஞ்சால் புளியங்க, நாங்கள் செஞ்சால் கருவேலங்காயா? இது என்ன கணக்கு?